Puthujugam உறவுகளுக்கு வணக்கம். மற்றும் ஒரு செய்தி பார்வை ஒன்றினூடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. நேற்றைய தினம் ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் நாயகத்திற்கும் வடமாகாண ஆளுநருக்கும் இடையில் ஒரு கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது. இந்த கலந்துரையாடலின் போது தமிழர்கள் எதிர்கொள்கின்ற பிரச்சினைகள், தமிழர்கள் அன்றாடம் சந்திக்கின்ற பிரச்சினைகள் தொடர்பிலும், இராணுவ பிரசன்னங்கள், சிவில் செயற்பாடுகளில் இராணுவ பிரசன்னங்கள் தொடர்பிலான காணி விடுவிப்பு, அதேவேளை த இராணுவத்தினரால் வர்த்தக நிலையங்கள் அமைக்கப்படுவது, விவசாய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுவது, அதேவேளை காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் தொடர்பிலான விசாரணைகளுடைய நிலை, இவ்வாறு பல்வேறு விடயங்களை வந்து ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் நாயகம் அவர்கள் வடமாகாண ஆளுநரோடு கலந்துரையாடி இருக்கின்றார். இந்த கலந்துரையாடல் தொடர்பிலான விளக்கங்களை வந்து ஆளுநர் அவர்கள் வழங்கியிருக்கிறார். அந்த இந்த செய்தி குறிப்பில் நீங்கள் அதை முழுமையாக காணக்கூடியதாக இருக்கும். அதேவேளை நேற்றைய தினம் semmani பகுதியில் உள்ள தற்போது மனித எலும்புக்கூடுகள் மீட்கப்படுகின்ற அந்த புதைகுழிக்கு ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் நாயகம் நேரில் சென்று அங்கு நிலவரங்களை ஆராய்ந்து கொண்டதுடன் அஞ்சலி நிகழ்விலும் கலந்து கொண்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. இது போன்ற பல்வேறு விதமான செய்திகளை நீங்கள் கண்டுகொள்வதற்காக நீங்கள் செய்ய வேண்டியது எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து லைக் பண்ணுங்க, அதே விட ஷேர் பண்ணி விடுங்க.
இந்த Mister Volker Turk, U N High Commissioner for Human Rights மற்றும் Mister Mark Andrew French, U N Resident Coordinator மற்றும் யூஎன் ஏஜென்சியை சேர்ந்த உறுப்பினர்களும் வந்திருந்தார்கள். இப்பொழுது உள்ள நடைமுறையில் உள்ள பிரச்சனைகள் சம்பந்தமாகவும் மற்ற முந்தி முன்னர் நடந்த பிரச்சனைகள் சம்பந்தமாகவும் கலந்துரையாடினார்கள். அதை நாங்கள் அதை குறிப்பிட்டிருந்தோம். அதில் சில பல காணி காணி விடுவது அது முன்னேற்றம் இருக்கிறது. இந்த அரசாங்கம் அதை விடுவதாக உறுதி என்று சொன்ன நாங்கள். மற்றும் இந்த ஒரு பிரச்சனை இருக்கிறது. மற்றும் இந்த ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் மற்றும் வைல்ட் லைஃப்னாலே கசட்படுத்தப்பட்டிருக்கிற காணிகளும் மக்களுடைய காணிகளை விடுவிக்க வேணும் என்று பிரச்சனை இருக்கிறது. அது சம்பந்தமாகவும் அரசாங்கம் அதுக்கு ஒரு தீர்வை தருவதாக சொல்லியிருக்கிறது. இருந்தால் மாவட்ட மட்டத்திலே ஒரு குழுவலை குழுக்க குழுக்களை நியமித்து அந்த குழுக்களின் ஊடாக அந்த இனங்காணப்பட்டு மக்களுடைய காணிகள் இனங்காணப்பட்டு அவற்றை விடுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்று உறுதியளிக்கப்பட்டிருக்கிறது என்பதை நாங்கள் கூறினாங்கள். இதேபோல் அண்மையிலே கசட் பண்ணப்பட்ட அந்த கரையோரங்களில் இருக்கிற நிலங்களை அந்த இந்த காணிகளை அவ காணிகளை அந்த தனியாருடைய காணிகளையும் மற்ற அரச காணிகளையும் இனம் காணுவதற்காக விடயங்கள் சம்பந்தமாக அவர் கலந்துரையாடினார்கள். அவை அதிலே முக்கியமாக இப்பொழுது தற்போது அது நிறுத்தி வைக்கப்படுறது என்றும் அது அதனுடான பாதக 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 சாதகமான விவரங்களையும் அது நாங்கள் அது கலந்துரை கலந்துரையாடி இருந்தோம். இப்பொழுது இராணுவத்தினால் இராணுவத்தினால் உள்ள பிரசன் பிரசன்னம் அதுகளை பற்றியும் அவர் விவாதித்தார்கள். இப்போ கூடுதலாக அப்படியான பிரசங்கள் இராணுவத்தினரால் இல்லை. ஆனால் அந்த போலீஸ் இருக்கின்ற பொழுதும் சில இடங்களிலே அந்த போலீஸ் அது அவர் கம்ப்ளைண்ட் ஏற்கவில்லை மக்கள் என்று என்றதையும் குறை சொல்லப்பட்டு அது நான் சொன்ன நாங்கள் சொன்னாங்கள் அதை இந்த எங்கெந்த மாவட்டத்தில் எங்கெந்த மாகாணத்தில் மட்டுமில்லை, அது இலங்கை முழுக்கலுமே அப்படி ஒரு பிரச்சனை இருக்கிறத கர இதனால் சில போலீஸ் சில வழியில் அந்த முறைப்பாடுகள் ஏற்கவில்லை என்ற ஒரு குறைபாடு சொல்லப்பட்டது. அதே மாதிரி மற்றது இப்போ இராணுவம் விவசாயம் செய்வதால் tamil மக்களுடைய காணிகளை பிடித்து வைத்திருக்கிற மக்களுடைய அப்புறம் தனியார் காணிகளில் விவசாயம் செய்வதாக அவர் கேட்டிருந்தார்கள். நாங்கள் சொன்னாங்கள் முந்தைய பெருமளவு செய்யப்பட்டது, இப்பொழுது குறைந்திருக்கிறது என்று கூறின கூறினார்கள். மற்றது சில இராணுவம் சில கடைகளை நடத்துகிறது, அதால் மக்கள் தங்கள் வியாபாரம் அதுகள் தொழில் பாதிக்கப்படுவதாக முறையிட்டார்கள். அதுவும் நாங்கள் ஏற்கனவே இருந்ததை விட இப்பொழுது குறைவடைந்திருக்கிறது. காரணம் சில பிரச்சனைகள் இருக்குன்னு சொன்னாங்க. மற்றது இப்போ இந்த இவன்ற பிரச்சனைகளும் காணாமல் போனவர்கள் பிரச்சனை சம்பந்தமாக கதைத்தார்கள். அப்போ நாங்கள் சொன்னோம், இது வந்து இந்த ரெண்டு ரெண்டாயிரத்தி யுத்தம் முடிந்த கையோடு அல்லது யுத்தம் நடந்து கொண்டிருக்கின்ற பகுதிகளில் ஏற்பட்ட காலங்கள் அது மக்களுடைய அந்த அவலங்களை நாங்கள் அதை ஏற்றுக்கொள்வோம். அவர்களுக்கு அவர்களுக்கு இன்னும் நீதி கிடைக்கவில்லை என்றுதான் அவர்கள் அதை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது என்பதை கூறினோம். இந்த அரசாங்கம் அதை ஒரு வித்தியாசமான முறையில் பார்க்கல, எல்லாரும் இலங்கை மக்கள் என்ற ரீதியில் பார்க்கிறார்கள் என்றதை என்றதை பற்றி நாங்கள் சொன்னோம். அதை வித்தியாசம் முந்தினம் அரசாங்கங்களில் சில பா பா வேறுபாடு பாகுபாடு இருந்தது. ஆனால் இது அப்படி யோசிக்க இல்லை என்பதையும் நாங்கள் அவர்களுக்கு குறிப்பிட்டிருந்தோம். அரசாங்க அதிபர்களும் தங்களுடைய மாவட்டங்களில் இருக்கிற சில பிரச்சனைகளை பற்றி குறிப்பிட்டார்கள். ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் வைல்ட் லைஃப் பாதிப்புகளை பற்றியும் மற்றது காணி விடுவிக்க வேண்டிய நிலைமைகளையும் மற்றும் சில பிரச்சனைகளையும் அவர்கள் சுட்டி காட்டியிருந்தார்கள். இந்த அரசாங்கம் வந்த பிறகு கூட இன்வெஸ்டர் இன்வெஸ்டர்ஸ் வந்து கொண்டிருக்கிறார்கள் என்றும், மற்றது இந்திய அரசா இந்தியாவில் உள்ள அகதிகள் கிட்டத்தட்ட இருநூற்றி ஒன்பது இருநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது குடும்பங்கள் இப்பொழுது மீள மாறத்துக்கு ஆயத்தமாக இருக்கின்றோம். அதுக்கு நாங்கள் அவர்கள் உதவி செய்ய வேண்டும் என்றதும் கேட்டுக்கொண்டோம். யுஎன் வந்து யுஎன்ஹெச்சிஆர் தான் உதவி செய்தது, அதை செய்ய வேண்டும் என்றும் அதுக்கு அவர்களுக்குரிய முழு வசதிகளும் செய்து கொடுக்கப்படும், வீடு, வாழ்வாதாரம் மற்றும் அவர்களுடைய தொழில் முயற்சிகள் மற்றும் அவர்கள் அங்கே அங்கே அவர்கள் படித்திருந்தால், உயர்கல்வி படித்திருந்தால், யூ யூனிவர்சிட்டிகளில் பட்டங்கள் பெற்றிருந்தால் அவர்களுக்கும் இந்த இலங்கை இருக்கிற மக்களுக்கு வே- வேலை வாய்ப்பு கொடுக்கின்ற பொழுது அவர்களுக்கும் அது கிடைக்க வேண்டும் என்றதையும் நாங்கள் அதை குறிப்பிட்டிருந்தோம். போதைப்பொருள் பாவனை தொடர்பாகவும் அவர்கள் கேட்டிருந்தார்கள், இங்களது இங்கு ஒரு புனர்வாழ்வு மையம் இருக்கிறதா என்பதை பற்றி கேட்டிருந்தார்கள். அப்போ நாங்கள் சொன்னோம், இன்னும் ஆரம்பிக்கப்படவில்லை, ஆனால் நாங்களும் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். வேறு இப்பொழுது ஆஹ், அவர்கள் எங்களை கேட்டிருக்கிறார்கள், ஒரு இங்கே இங்கே அஹ், ஒரு புனர்வாழ்வு மையத்தை அமைப்பதற்கு ஒரு ஒரு கட்டடத்தை தரும்படி கேட்டிருக்கிறார் என்பதை நாங்கள் அவர்களுக்கு கூறியிருந்தோம். விரைவில் அந்த புனர்வாழ்வு மையம் ஆரம்பிப்பதற்குரிய நடவடிக்கைகளை அஹ், எடுக்கப்படும் என்றும் நாங்கள் கூறியிருந்தோம். மற்றது அது மட்டுமல்ல, அவர்கள் அது அதை வந்து யார் அதை செய்வார்கள், புனர்வாழ்வு மையத்தை யார் அமைப்பார்கள் என்றும் கேட்டிருந்தோம். அது நாங்கள் இந்த அஹ், இந்த போதைப்பொருள் ஒழிப்பு தடுப்பு பிரிவு தான் அதை செய்யும் என்று நாங்கள் கூறியிருந்தோம். அடுத்தது யா வவுனியாவிலே ஒரு புனர்வாழ்வு மையம் இயங்குவதாகவும் கூறியிருந்தோம். அதை அவர்கள் யார் நடத்துவதாக என்று கேட்டிருந்தால், அது இராணுவ அது இராணுவம் தான் நடத்தி கொண்டிருக்கிறது என்றும் கூறியிருந்தோம்.